ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் SDS Dakshan கதைக்கிறேன். எங்களோட Hefty Entertainment Media 11வது வருடத்தில் 11வது படைப்பு உருவாகி கொண்டிருக்கின்றது ரணதீரா. எங்களுடைய ரணதீரா திரைப்படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் கடந்த மாதம் நாங்கள் வெளியிட்டிருந்தோம். அதற்கு நல்ல ஆதரவினை நீங்கள் கொடுத்திருந்தீர்கள். அதே போன்று நேற்றைய தினம் வெளியாகி இருந்த எங்களுடைய செகண்ட் லுக் போஸ்டருக்கும் வந்து உங்களுடைய ஆதரவு பலமாக இருந்தது. அதே போல் எங்களுடைய முன்னோட்டத்துக்கு உங்களுடைய ஆதரவினை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். எங்களோட Hefty Entertainment Media ரணதீரா திரைப்படத்துக்கு வந்து கதை, திரைக்கதை, இயக்கம் போன்ற விடயங்கள் மிகவும் தத்துரூபமாக வெளியில் கொண்டு வந்திருக்கின்றார் எங்களுடைய Hefty Entertainment Media முகாமையாளர் சில்லையூர்_றெஜியன் அவர்கள். அவருடைய கதைக்கு பக்கபலமாக முறையில் ஒளிப்பதிவினை செய்து கொடுத்திருக்கின்றார் கலோசன் அவர்கள். அதே போன்று மியூசிக் பணி BGM சிறப்பான முறையில் அமைத்து எங்களுக்காக தன்னுடைய பணியினை சிறப்பாக செய்து தந்திருக்கின்றார் SP1 என்கின்ற பிரதீபன் அவர்கள், மன்னாரைச் சேர்ந்த ஒரு மியூசிக் டைரக்டர். அதே போல் என்னுடைய பணியினையும் நான் சிறப்பாக செய்து கொடுத்திருக்கின்றேன். என்னுடைய பணி சிறப்பான பணியா இல்லையா என்பதை வந்து நீங்கள் தான் பார்த்து கூற வேண்டும். இந்த படத்துக்காக நான் செய்த VFXகள், எடிட்டிங் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை நான் எதிர்பார்க்கின்றேன். வருகின்ற 2ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை 8:30க்கு வந்து செல்லா திரையரங்கில் வந்து எங்களுடைய திரைப்படத்துக்கான முன்னோட்டத்தினை நாங்கள் வெளியிடுவதற்கு சந்தோஷப்படுகின்றோம். வாருங்கள், கட்டாயம் எங்களுக்கு ஆதரவை தாருங்கள். அதே போல் இந்த திரைப்படத்தில் வந்து 100க்கும் மேற்பட்ட இலங்கையைச் சார்ந்த கலைஞர்கள் பணியாற்றி இருக்கின்றார்கள். இலங்கையில் இருக்கின்ற அனைத்து மாவட்டங்களிலும் இருக்கின்ற கலைஞர்களை உள்வாங்கியே இத்திரைப்படம் வந்து உருவாகி இருக்கின்றது. ரணதீரா என்கின்ற திரைப்படம். அது அவர்களுக்கும் நீங்கள் ஆதரவினை கொடுக்க வேண்டும். இந்த திரைப்படத்தை பார்க்கின்ற போது, இந்த முன்னோட்டத்தை பார்க்கின்ற போது உங்களுக்கு தெரியும் எங்களுடைய உழைப்பு எப்படி இருக்கின்றது என்பது உங்களுக்கு தெரியும். கட்டாயம் வாருங்கள், திரையரங்குக்கு வந்து எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். உலகம் உனக்கானது நண்பா என்ற ஒரு விடயம் இருக்கின்றது அல்லவா? அதே மாதிரி தான் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். நாங்கள் எழுவதும் விழுவதும் உங்கள் கையில் தான் இருக்கின்றது. கட்டாயம் எங்களை நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து செல்வதற்கு நீங்கள் தான் எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்ற அடிப்படையில் உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். மீண்டும் கூறுகின்றேன், வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 2ஆம் தேதி 8:30க்கு எங்களோட செல்லா திரையரங்கில் வந்து எங்களோட திரைப்படத்தின் முன்னோட்டம் நாங்கள் வெளியிடுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். வாருங்கள், எங்களுக்கு ஆதரவினை தாருங்கள். நன்றி.